அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நாம் விரத வழிபாடுகளாகட்டும், இல்லை ஆலயங்களாகட்டும், சுபகாரியங்களாகட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே நாம் வந்து தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் அப்படிங்கிறத வச்சு நாம் பூஜைகளை செய்கிறது அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பூஜைக்கு அப்படின்னு பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து நாம் தேங்காயை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். தேங்காய் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். பழங்களில் வந்து வாழைப்பழத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஆயிரம் பழங்கள் இருந்தாலும் காய்கறிகள் இருந்தாலும் தேங்காய் மற்றும் வாழைப்பழத்தை வந்து நாம் பூஜைகளுக்காகவே வந்து பயன்படுத்திட்டு வர்றது இன்றளவும் வந்து மக்கள் வந்து பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டு வருகிறது. அது எதற்காக தேங்காய் வந்து எதற்காக பூஜையில வந்து உடைக்கிறாங்க, வாழைப்பழத்தை எதற்காக வந்து இன்றளவும் வந்து எல்லா பழத்தையும் விடவும் வாழைப்பழத்தை எதற்காக வந்து பூஜைக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மம் என்ன, இதனுடைய தெளிவான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான பூஜைகள்லையும் தேங்காயிற்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. வீட்டில் சாமி கும்பிடுறதுல இருந்து வண்டிக்கு பூஜை போடுறது வரைக்கும் அனைத்திற்குமே நாம தேங்காய் உடைப்பது இருக்குங்க. இப்படி பலதரப்பட்ட விசேஷங்களுக்கும் பூஜைகளுக்கும் நாம தேங்காய் உடைக்க காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹோமங்கள் செய்யும் போது ஹோம திரவியமாக பூர்ணாகுதியில் சேர்ப்பதும் தேங்காய் தான். தெருக்கள் தோறும் வீற்றிருக்கக்கூடிய விநாயகருக்கு நாம முதல்ல அர்ப்பணம் செய்யறதும் தேங்காய் தான். அதுவே பின்னர் பிரசாதம் அப்படின்னு எல்லோரும் விநியோகமும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தேங்காய் மூன்று கண்களை கொண்டதால முக்கண் முதல்வனான சிவபெருமானின் நினைவை தருது. அதன் மூலமா நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறோம். மரத்துல இருந்து பறிக்கப்படக்கூடிய தேங்காயை உரித்து கொஞ்சம் மேல்புறத்துல நார் வைத்து கும்மிடியுடன் உள்ளிருக்கும் ஓடுடன் வைத்தால் அது பார்ப்பதற்கு ஒரு மனிதனின் தலையை போன்றே தோன்றும். அது இறைவனின் முன் உடைப்பது அப்படிங்கிறது நம் தலைகணத்தை சிதற செய்வதற்கு ஒப்பாகும். தேங்காய் உடைப்பதன் மூலமா நம் கர்வம் இறைவனின் முன் சிதறி தெரிக்கிறது. அது சிதறி தெரித்தா வெளியே தெளிக்கும் தேங்காய் நீர் நம்முள் இருக்கக்கூடிய மனப்பாங்கை வாசனைகளை வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு நம்மளுடைய கர்வம் தொலைந்து தூய மனதை இறைவனுக்கு சமர்ப்பிப்பதை தான் தேங்காய் உடைப்பது வெளிப்படுத்துகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி தேங்காய் உடைப்பதன் மூலமா பார்த்தோம் அப்படின்னா நம் மனதுக்குள் இருக்கக்கூடிய ஆணவம், இது எல்லா எல்லா விதமான கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து மறைவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா தெய்வங்களுக்குமே தவறாம நாம வாழைப்பழம் படைக்கிறோம். மற்ற எந்த பழமா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு கொட்டையை எறிந்தா மீண்டும் முளைக்கும். ஆனா வாழைப்பழத்தை உரித்தோ முழுமையாகவோ வீசினாலும் கூட மீண்டும் முளைக்கிறது கிடையாது. இது பிறவியற்ற நிலையாகிய முக்தியை காட்டுது. எனது இறைவா மீண்டும் பிறவாத நிலையை கொடு அப்படின்னு வேண்டவே நாம நம்மளுடைய கடவுளுக்கு வாழைப்பழத்தை படைக்கிறோம். அதே மாதிரி தாங்க தேங்காய்க்கும் அந்த குணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தேங்காய் வாழைப்பழம் இரண்டுமே நம்மளது எச்சில் படாதவை. மாம்பழத்தை நாம சாப்பிட்டு விட்டு கொட்டையை போட்டா அந்த விதையில இருந்து மாமரம் உருவாகிறது. ஆனா தேங்காயை சாப்பிட்டு விட்டு ஓட்டை போட்டால் அது முளைக்காது. முழு தேங்காயில இருந்து தான் தென்னை மரம் முளைக்கும். அதுபோல வாழை மரத்துல இருந்து தான் வாழை கன்று வரும். பழம் கொட்டை என்பது கிடையாது. அப்படி நமது எச்சில் படாத இவற்றை இறைவனுக்கு உகந்ததாக நமது முன்னோர்கள் படைக்கும் மரபினை உருவாக்கினாங்க. நாமும் இந்த மரபினை பின்பற்றி வந்துட்டு இருக்கோம். இதுவே இந்த தர்மத்தினுடைய தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தேங்காய் உடைக்கிறதுனுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது தேங்காயை கடவுளுக்கு சமர்ப்பிக்கிறதுனால பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தேங்காய் பிரசாதம் கொடுத்தால்தான் கடவுள் தரிசனம் நிறைவேறும் என்றும் சொல்லுவாங்க. தேங்காய் பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரியின் சின்னமாக கூறப்படுது. தேங்காய் நீரும் புனிதமாகவே கருதப்படுது. தேங்காய் நீர் எதிர்மறை சக்தி மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு குறைபாடுகளை நீக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. அதனால தான் வீடு கட்டுவதற்கான அடித்தளத்தின் போது தேங்காய் உடைத்து தொடங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிதாக எதுவாக இருந்தாலும் தொழில் தொடங்கும் போது தேங்காய் உடைத்து ஆரம்பிப்பது இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மரபு. அவ்வாறு செய்யறதுனால தடையின்றி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கூறப்படுது. இந்து புராணங்களின்படி விஷ்ணு பூமிக்கு வந்தபோது மனிதர்களின் வசதிக்காக லக்ஷ்மி தேவி தென்னை மரம் மற்றும் காமதேனுவை அழைத்து வந்தார் அப்படின்னும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம முற்காலத்துல மிருகபலி அதிகமாக இருந்திருக்கு. அதற்கு மாற்றாக தேங்காய் உடைக்கக்கூடிய பழக்கம் வந்தது அப்படின்ற கருத்தும் இருக்கிறது. தேங்காயின் வெளிப்பகுதி மிகவும் உறுதியானது. இது மனிதனின் ஈகோவுடன் ஒப்பிடப்படுது. உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளை மென்மையான பகுதி அமைதியின் சின்னமாக பார்க்கப்படுகிறதுங்க. இவ்வாறாக தேங்காய் உடைக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நமக்கு பல்வேறு தொடர்புகளையும் பல்வேறு ஆன்மீகங்களையும் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தேங்காய் உடைக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே வந்து தகர்த்தெறியப்பட்டு பரிசுத்தமான நம்மளுடைய மனதை இறைவனுக்காக அர்ப்பணிக்கவே இந்த மாதிரி தேங்காய் உடைக்கப்பட்டு வருகிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இறை வழிபாட்டில் வந்து தேங்காய் பழத்துடன் நிவேதனம் செய்கிறதும் அப்படிங்கிறதும் வழக்கம்தான். நிவேதனம் அப்படின்ற சொல்லுக்கு எல்லாம் வல்ல ஆண்டவன் முன்னால் அதை பக்தியோடு அவருக்காக கொடுப்பது அப்படிங்கிறது அர்த்தம். கடவுளுக்கு பார்வையிலேயே திருப்தி வரும். திருஷ்வா திருப்தி, சாப்பிட்டால்தான் திருப்தி அப்படிங்கிறது கிடையாது. அதனால் அவர் முன்பாக வைத்தால் போதும் அப்படின்ற ஒரு மனநிலையும் நிலவி வந்துட்டு இருந்தது. சிதறு தேங்காய் அப்படின்னு நாம எறிவது நிவேதனம் என்கிற நோக்கத்துல கிடையாது. அதாவது உன் முன்னிலையில பல பேருக்காக இந்த பொருளை அளிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நீ பார்த்து கொண்டிருக்கிறாய், உன் பார்வைப்பட்ட பொருளை பலருக்கு அளிக்கிறேன் அப்படிங்கிறதே அதனுடைய தாத்பரியம். சித சிதறு தேங்காய் உடை உடைப்பதை போல நம்மளுடைய அகங்காரம் எல்லாம் சிதறுகிறது என்று பெரியவர்கள் தத்துவ விளக்கத்தையும் தந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிதறு தேங்காய் சிதறுவது போன்று நம் துன்பங்களும் தடைகளும் தோஷங்களும் விநாயகர் அருளால சிதறி போகும் அப்படின்னும் சொல்லுவாங்க. சரி, பிள்ளையார் வழிபாட்டிலையும் நாம சிதறு தேங்காய் முக்கிய இடம் பெற்றிருப்பது எப்படி, இதற்கு புராணங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது வித்யுன்மாலி, தாருக்ஷன், கமலாக்ஷன் ஆகிய மூணு அசுரர்களை வந்து அவர்களின் கோட்டைகளையும் சிவனார் அழிக்க புறப்பட்ட போது தேர் அச்சு முறிந்து தடை ஏற்பட்டுச்சு. விநாயகரை வேண்டிக் கொள்ளாம புறப்பட்டதால ஏற்பட்ட இடர் இது அப்படிங்கிறத உணர்ந்த ஈசன் கணபதியை எண்ணினார். மறுகணம் அங்கு தோன்றிய கணபதிக்கு உகந்த காணிக்கையை தருவதாக சொன்னாரு சிவனார். அப்போது முக்கண்ணையே தனக்கு காணிக்கையாக தர வேண்டும் அப்படின்னார் கணபதி. அதனால ஈசன் தன்னை போல மூன்று கண்களும் சடையும் உடைய தேங்காய கணபதிக்கு படைத்தருளினார். அன்று முதல் தடைகள் நீங்கிட விநாயகருக்கு தேங்காய் உடைக்கக்கூடிய வழக்கம் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. சிதறு தேங்காய் உடைக்கும் போது சிறியவர் பெரியவர் அப்படின்னு பாரபட்சமின்றி இது எனக்கு அப்படின்னு எல்லோரும் உரிமையாக எடுத்துக்கொள்வாங்க. கேட்காமலேயே எல்லோருக்கும் பகவான் பிரசாதத்தை கொடுப்பதற்கான தனி வழிதான் சிதறுகாய். ஆக இறைவன் பார்வைப்பட்ட சிதறு தேங்காயை எடுப்பதும் பயன்படுத்துவதும் தவறு கிடையாது. சிதறுகாயை எல்லோரும் எடுத்தும் கொள்ளலாம். அதே மாதிரி தேங்காய் வாங்கும் போது நல்லதாக பார்த்து வாங்கினா இந்த மன நெருடலுக்கு அவசியமும் இருக்காது. அதாவது சிதறு தேங்காய் அழுகி இருந்தால் அபசகுணமா அப்படின்ற கேள்வியும் எழும். அதுபோல புதிதாக வாங்கிய தேங்காயை சிதறுகாய்க்கு பயன்படுத்துங்க. புதிய காய்கள் அழுகி போய் இருக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் எதிர்பாராத விதமாக சிதறு தேங்காய், நிவேதன தேங்காய் அழுகி போய் இருந்தா அதன் பொருட்டு மன நெருடல் தேவை கிடையாது. நமக்கான திருஷ்டிகள் பிள்ளையார் சன்னதியில நீங்கி விட்டன அப்படின்னு நிம்மதி கொள்ளுங்க. வேறு புது தேங்காயை உடைத்து வழிபட்டும் நாம விடலாம். இதை நினைத்து கவலை கொள்ளவோ அச்சம் கொள்ளவோ தேவை கிடையாது. சிதறு தேங்காய் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில இன்றளவும் நிலவி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தேங்காய், பூ, பழம் இவை அனைத்துமே பூஜைக்கு வந்து உகந்ததாகவே இன்றளவும் பார்க்கப்பட்டும் வந்துட்டிருக்கிறது. அதனாலேயே தேங்காய்க்கு அப்படின்னு ஒரு தனி மகத்துவமே பூஜைக்கு அளிக்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாம். இவ்வாறாக ஆன்மீகத்தில் பார்த்தோம் அப்படின்னா தேங்காய் உடைப்பதற்கு பல காரணங்களும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதைகளும் மக்கள் மத்தியில் பார்க்கும் பொழுது நிலவி வருவதால் இன்றளவும் நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றிய அதே விஷயங்களை நாமும் பின்பற்றி வந்துட்டுருக்கோம். அதுவும் நம்மளுடைய வாழ்க்கையையும் வளமாக்க செய்கிறது அப்படின்னும் சொல்லலாம்.